இன்னைக்கு ஒரு தலைவர் என் அப்பா என் அப்பா என் அப்பாங்கிறார். என்னப்பா, எப்பப்பா, யாரப்பா, அப்பப்பா, எப்படி அப்பா? என்ன அப்பான்னு கூப்பிடுகிறார். நேற்றுக்கா முந்தாள் பார்த்த பேப்பர் விழுப்புரத்தில் வந்து போடுதாரு, மாண்புமிகு அப்பா அவர்களே வருக வருக, மாண்புமிகு இளந்தலைவரே வருக வருக. என்னடா இது அப்பா? சித்தப்பான்னு கூப்பிடுவோம், பெரியப்பான்னு கூப்பிடுவோம், அதான் கூப்பிடுவோம், அப்பான்னு கூப்பிடுவோமா? யாருக்கு நீ அப்பா? எனக்கு அப்பாவா? உனக்கு அப்பாவா? இல்ல உனக்கு அப்பாவா? யாருக்கு அப்பா? என்னன்னு தெரியல. அப்பான்னு கூப்பிடுறான் சொன்னா யாரும் வாயை திறக்கல. நீ செய்தது என்ன? என்னுடைய தானே தலைவி அம்மாவுக்கு எல்லாத்தையும் கொடுத்து, நீ குழந்தை பிறந்தா போதும் எல்லாத்தையும் நான் கொடுக்கிறேன், படிக்கணும், டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும் என்று எல்லாத்தையும் கொடுத்து அழகு பார்த்த ஒரே தலைவி என் தானத்தை அம்மா. மடிக்கணினி கொடுத்தாங்க. மடிக்கணியை கொடுத்து நீ உலக அளவிலே மடிக்கணினி மூலமாக அறிவை வளர்த்துக் கொள்ள அம்மா மாணவர்கள் மடிக்கணினி கொடுத்தாங்க. நீ என்ன கொடுத்த? கஞ்சாவை கொடுக்கிற, அமீனை கொடுக்கிற, கலாச்சாரத்தை கொடுக்கிற, பிராந்தியை கொடுக்கிற, கொடுத்து மாணவர்களை சீரழிக்கிற. எப்படி ஆகும்? நியாயமா இது? அம்மா கொடுத்த திட்டம் மாணவர்களை படிக்க வைக்க, நீ கொடுக்கிறது மாணவர்களை குட்டிசலாக்க. எங்க பார்த்தாலும் சாவறான், கஞ்சா குடிக்கிறான், பெத்த தாய் கூட பார்க்க மாட்டான், கூட போது அண்ணனை பார்க்க மாட்டான். முந்தாள் பேப்பர் பாருங்க, தான் ஒரு பையன் தான் கூட போது அண்ணன், காதலி, அம்மா, அப்பா எல்லாத்தையும் கொலை பண்ணிட்டான். பாத்தீங்களா பேப்பர்ல? பாத்தீங்களா இல்லையா? அப்ப என்ன அர்த்தம்? ஒரு குடும்பத்தையே கொலை பண்றானா அது என்ன காரணம்? கஞ்சா. இந்த கஞ்சா குடிச்சு தலை சுத்தி போய் யார செய்யணும் தெரியாம நிலைமையை உருவாக்கி கொண்டிருக்கிற ஆட்சி இது திமுக ஆட்சி. ஸ்டாலின் அரசு 4 ஆண்டு காலத்தில் என்ன செய்திருக்கிறார் என்பதை ஒரு கூட சிந்திக்கணும். எதையுமே செய்யல, எந்த திட்டம் வரல. அதான் எங்க அண்ணன் எடப்பாடி கேட்டார், ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் நான் ஆட்சியில் இருக்கும் போது விலைவாசி ஏறிக்கொண்டிருக்கிறது, எடப்பாடி பழனிசாமி நிர்வாக திறமை இல்லை, அதனால் விலைவாசி ஏறிக்கொண்டு இருக்கிறது, கரண்ட் பில்லை ஏத்துற, கரண்ட் பில்லை குறைக்க வழி இல்லை, டாஸ்மாக் மூட மாற்ற, பெண்கள்லாம் தாலி அறுக்கிறாங்க, அதை பத்தி கவலை இல்லை, மக்களை பத்தி சிந்திக்காம நீ மாட்டுக்கு ஆட்சி செய்தே, உனக்கு நிர்வாக திறமையே இல்லை என்று சொன்னது யாரு? ஸ்டாலின் சொன்னியா இல்லையா? இன்னைக்கு நிலைமை என்ன?
எங்க பார்த்தாலும் நிர்வாக திறமையின் காரணத்தினால் விலைவாசி விண்ணை முட்டிட்டு போகுது. எல்லா விலையும் ஏறி போச்சு. கரண்ட் பில்லை ஏத்தினா அன்னைக்கு ஆர்ப்பாட்டம் பண்ண, ஏத்தாத ஏத்தாதே மின்கட்டணம் ஏத்தாத ஆர்ப்பாட்டம் பண்ண. இன்னைக்கு என்னாச்சு? 100% மின்கட்டணம் ஏறி போச்சு. 300 ரூபா கட்டினா 1000 ரூபா, 1000 ரூபாய் கட்டினா 2000 சொல்லி பல மடங்கு மின்கட்டணம் உயர்த்திட்டேன். 2 மாசம் ஒருத்தர் கணக்கெடுப்ப, மாசம் மாசம் கணக்கெடுத்து மின்கட்டணத்தை குறைப்பேன்னு சொன்னேன். சொத்து வரியை உயர்த்த மாட்டேன்னு சொன்னேன். பால் விலை உயர்த்த மாட்டேன்னு சொன்னேன். வீட்டு விலை உயர்த்த மாட்டேன்னு சொன்னேன். எல்லாம் சொன்னேன். ஆட்சிக்கு வந்து எல்லாத்தையும் ஏற்றிட்டேன். எல்லாத்தையுமே விலைவாசி ஏத்திட்டேன். கரண்ட் பில் ஏறி போச்சு. சொன்ன வாக்குறுதி நிறைவேற்றல, எதையும் செய்யல. கனிமொழி சொல்லுச்சு, எடப்பாடி பழனிசாமிக்கு பெண்கள் தாலி அறுத்தாலும் கவலை இல்லை, சாராயத்தா போதும் சொல்லுச்சு. இன்னைக்கு என்னாச்சு? கள்ளக்குறிச்சியில் 67 பேர் செத்தாங்களே, வாயை திறந்தியா? 67 பேர் செத்தாங்களே, தாலி அறுத்தாங்களே, பார்த்தானந்த வாயை திறந்திருப்பியா? எல்லாம் முன்னுக்கு முன் முரணா பேச்சு, எதையும் செய்யல. மக்களை ஏமாற்ற ஆட்சிக்கு வந்துட்ட. நீட் தேர்வு ரத்து செய்வேன்னு சொன்னேன், ரகசியம் இருக்குன்னு சொன்னேன், ஆனா செய்யல. இந்த ரகசியம் எங்க போச்சுன்னு தெரியல. இப்படி மக்களை ஏமாத்திட்டு இருக்க. எடப்பாடி ஆட்சியில ஒரு சிப்ப அரிசி 25 சிப்ப அரிசி 800 ரூபாய் வித்தது. இன்னைக்கு எவ்வளவு விக்குது? விக்குது. அப்ப சாதாரணமாக ஒரு சிப்ப அரிசி வாங்கணும்னு சொன்னா கூடுதலாக 800 ரூபாய் அதிகம் கொடுத்து விலை கொடுத்து வாங்க நிலைமையை இந்த ஆட்சி ஏற்படுத்தியிருக்கு. ஒரு மாசத்துக்கு கரண்ட் பில்லு, பால் விலை, வீட்டு வரி, சொத்து வரி, காய்கறி விலை, தோரம் பருப்பு, உளுத்தம் பருப்பு, பூண்டு எல்லா விலையும் ஏத்திட்டான். சாதாரணமாக எடப்பாடி ஆட்சியில இல்லத்தரசிக்கு மாத செலவு 5000 ஆட்சி சொன்னா, அதே இல்லத்தரசிக்கு மாத செலவு 10,000 இருந்தாதான் குடும்பம் நடத்த முடியும், இல்லைன்னா குடும்பம் நடத்த முடியாது. அப்ப மாசம் 5000 ரூபாய் குறைஞ்சது அதிகமாக வரியை ஏற்றிட்டு நீங்க என்ன சொல்றான்? பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்கிறேன், அதாவது பெண்கள் சூட்சமா இருக்காங்க, ஆகவே எங்களை எந்த காலத்திலும் எங்க ஆட்சி தான் சொல்லிட்டு இருக்கான். வெக்கமா இல்ல? வெக்கமா இல்ல? 1000 ரூபாய் கொடுத்துட்டு மக்களை ஏமாத்திட்டு சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றாம இன்றைய தினம் மீண்டும் ஆட்சிக்கு சொல்லி வெக்கமா இல்ல? அரசு ஊழியருக்கு பழைய ஓய்வூதியம் கொடுப்போம்னு சொன்ன, அவங்களை ஏமாத்தி ராம போட்ட. விவசாயிகளுடைய விளைபொருள் நெல்லுக்கு கூண்டாலுக்கு 2000 ரூபாய் தரும் சொன்னேன், கரும்புக்கு 4000 கொடுப்ப சொன்னேன், டன்னுக்கு 4000 தர சொன்னேன், ஏமாத்திட்ட. எல்லாத்தையும் ஏமாத்திட்டு மக்களை ஏமாற்ற ஆட்சியில் இருக்கிற ஸ்டாலின் இன்னைக்கு என்ன சொல்றா? மத்தியில் இருக்க அரசாங்கம் கல்விக்கு பணம் தரல, கல்விக்கு பணம் தரல 5100 கோடி. மத்திய அரசாங்கம் சொல்லுது மும்மொழி கொள்கைன்னு சொல்றாங்க. ஆனா அவங்க எதை சொன்னா தெரியாது. தமிழ்நாடு அதிமுக பொறுத்த மட்டில் பேரறிஞர் அண்ணா, எம்ஜிஆர், அம்மா, எடப்பாடியார் எங்களுக்கும் தமிழ்நாட்டு இருமொழி கொள்கை தான் தவிர மும்மொழி கொள்கை பேச்சுக்கே இடமில்லை. ஆனா ஸ்டாலின் இதை கையில் எடுத்துக்கிட்ட என்ன செய்யற? டெய்லி ஆர்ப்பாட்டம் பண்ற, விடமாட்டோம் விடமாட்டோம், இந்தியை விடமாட்டோம் பேசிட்டு இருக்கீங்க. வெக்கமா இல்ல? நீ என்ன செஞ்சிருக்கணும்? நீ மத்திய அரசாங்கம் சொல்லுது, நீ மொழியை காட்டி நிதியை கொடுக்காம இருக்கிறியே, நாங்கள் உன்னை சும்மா விட மாட்டோம், தமிழ்நாட்டு மக்களுக்காக நாங்கள் தியாகம் பண்ண தயார் சொல்லி என்ன பண்ணிருக்கணும்? மத்திய அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுத்து, பிரதமருக்கும் ஜனாதிபதி அழுத்தம் கொடுத்து, இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளாக தமிழ்நாட்டுக்கு உண்டான நிதியை கொடுக்கணும் சொன்னா எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் 39 பேரும் ராஜினாமா செய்வோம் சொல்லு பார்ப்போம். அதை செஞ்சினா நீ யோகிய. உண்மையிலே தமிழ்நாட்டு மக்கள் மீது ஒரு நம்ம அக்கறை சொல்லாமா? முடியுமா உன்னால? முடியலையே. ஆனால் எங்கள் எடப்பாடி அவர்கள் காவிரி மேலாண்மை அமைச்சு அது குழு தலைவர் அமைக்காம மோடி அரசாங்கம் இழுத்துட்டு இருந்தது. அதை பார்த்தா எடப்பாடி அவர்கள் எல்லாம் எப்படி கூப்பிட்டாரு, நீங்க போங்க, நாடாளுமன்றம் நடக்கக்கூடாது, நாடாளுமன்றத்தை முடக்கணும்னு சொல்லி 20 நாட்கள் நாடாளுமன்றத்தை முடக்கி காவிரியை கொண்டு வந்த தலைவர் யாரு? நம்முடைய அருமை எடப்பாடி அவர்கள். 20 நாள் நாடாளுமன்றத்தை முடக்கி காவிரியை மீட்டெடுத்தவர், காவிரி காப்பாளர் எங்கள் அண்ணன் எடப்பாடி அவர்கள் தானே. நீ மக்களுக்கு எதுவும் செய்யல, உன் கட்சியில கூட்டணி ஒரு மாசத்துக்கு ஒரு தடவை கூட்டணி கூட்டுகிற, நாங்க எல்லாம் ஒன்னா இருக்கிறோம், நாங்கெல்லாம் ஒன்னா இருக்கோம், எங்களை யாரும் அசைக்க முடியாது. இதுதான் உன் சாதனை தவிர மக்களுக்கு எந்த திட்டம் செய்யல. உன் கட்சி கூட்டணி வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டு மக்களை நாம் ஏமாற்றி விடலாம். வருகிற 2026 தேர்தலிலும் கூட்டணி வைத்து நாம் தேர்தலை சந்தித்தால் நாம வெற்றி பெற நினைச்சிட்டு இருக்க. ஆக அந்த கூட்டணி இருக்கிறவங்களாம் சூடு சொரணை எதுவுமே கிடையாது. அவங்களுக்கெல்லாம் கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் கிடையாது, இடதுசாரி கட்சிகள் கிடையாது. இடதுசாரி கட்சிகளாம் அன்னைக்கு பேசுனாங்க, இன்னைக்கு பச்சை சேப்பு கொடி கட்டி பறந்தாங்க. இன்னைக்கு அவங்களுக்கெல்லாம் எதுவும் கிடையாது, கொள்கை கிடையாது. இடதுசாரி கட்சிகளுக்கு கொள்கை கிடையாது. பேசுவாங்க அன்னைக்கெல்லாம், எங்க தப்புன்னு கேட்பாங்க. இன்னைக்கு அவங்க எல்லாம் பேசுற வார்த்தை எல்லாம் பொய். இடதுசாரி கட்சிகள் பேசுறது பூரா பொய் பேசுறாங்க. அன்னைக்கு நாட்டு பொதுவுடைமை கட்சி நல்லா செஞ்சாங்க, இன்னைக்கு இல்ல. அண்ணன் வைகோ துண்டை போட்டு ஆட்டுவாரு, இன்னைக்கு வாயை திறக்கல. எங்க அண்ணன் திருமாவளவன் அவரும் வாயை திறக்க மாட்டாரு. இங்க வச்சாரு என்ன வச்சாரு? மது ஒழிப்பு மாநாடு வச்சு எங்க வச்சாரு? உளுந்தூர்பேட்டை வச்சாரு மது ஒழிப்பு மாநாடு. மது ஒழிப்பு மாநாடு வச்சு யாரு கூப்பிட்டாரு?
யாரு? இளங்கோவனையும் பாரதியும் கூட்டு வச்சு மது ஒழிப்பு விழா நடத்துறாரு. எவ்வளவு வெக்க பாருங்க. மதுவை நடத்துறதே திமுக, அது அங்க வச்சிருக்கிறது விடுதலை சிறுத்தை. மாநாடு நடத்துறது மது ஒழிப்பை எதிர்த்து, ஆனா கூப்பிட்டு நடத்துறது திமுக முன்னணி தலைவர்களை கூப்பிட்டு பேசிங்கன்னா அந்த கட்சியில இருக்கிறவங்களே புலம்புறாங்க, என்னடா இது நம்ம தலைவர் பண்றாரு, இது நியாயமான சொல்லி எல்லாம் புலம்புனாங்க.